காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா. 63 நாயன்மார்கள். இதில் நாம் இன்று காண இருப்பது மூர்த்தி நாயனார். அவர் எங்கே பிறந்தார்? பாண்டிய நாட்டில். பாண்டிய நாட்டுக்கு என்ன சிறப்பு? மகுடம் வைத்தார் போன்ற மதுரை மாநகரம், அங்கே தான் அவர் பிறந்தார். மீனாட்சி உடனுறை சொக்கநாத பெருமான் ஆட்சி புரியும் திருத்தலம். தூங்கா நகரம் என்று பெயர் பெற்ற ஒரு நகரம். எல்லா செல்வங்களும் கொழித்து கிடக்கின்ற பூமி. கொற்கை முத்துக்கள் ஒன்றே போதும் அதன் சிறப்பிற்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இத்தலத்தில் மூர்த்தி நாயனார் வணிகர் குலத்தில் அவதரித்தார். அவர் என்ன தொண்டு செஞ்சார்? ஆலால சுந்தரனுக்கு சந்தனம் அரைத்து கொடுக்கும் திருத்தொண்டினை புரிந்தார். தூய சந்தன கட்டைகளை கொண்டு வந்து கல்லுனால இழைச்சி அதை தினந்தோறும் ஐயனுக்கு சமர்ப்பிப்பார். இதுதான் அவர் செஞ்ச திருத்தொண்டு. இதை பல காலம் அவர் செஞ்சுட்டு வராரு. சிவனோட பக்தியில் அவர் தலைச்சிருக்காரு. வந்தது ஒரு சோதனை அரசன் ரூபத்தில். பக்கத்தில் வடுக நாட்டு கர்நாடக மன்னன் ஒருத்தன் இருந்தான். அவன் பார்த்தான் பாண்டிய நாட்டை. எத்தனை செல்வ செழிப்பு, பேராசை வந்தது, இந்த நாட்டையும் அபகரிக்கணும்னு சொல்லிட்டு சேனையோடு புறப்பட்டுட்டான். நால்வகை சேனைகளும் மதுரை மாநகரை சூழ்ந்துடுச்சு. படை வீரர்கள் என்ன செய்கிறாங்க? எல்லாத்தையும் அழித்து ஒழிக்கிறாங்க, எல்லாத்தையும் சூறையாடுறாங்க செல்வங்கள்லாம். அவனுடைய ஆட்சி அங்கே நிறுவிடுறான். முன்னாடி இருந்த அரசர் சைவ நெறிய பரப்பிட்டு இருந்தவர். அதில் அவர் வழுவாமல் இருந்தவர். ஆனால் இவர் அப்படி கிடையாது. வடுக நாட்டு கர்நாடக மன்னன், அவன் சமண மதத்தை சேர்ந்தவன். அந்த குருமார்களை கொண்டு வந்து சமண மதத்தை பரப்ப முயற்சி செய்கிறான். சைவத்தை அழிக்கணுன்ற எண்ணம் அவனுக்கு மனசுல ஓடுச்சு. சிவனோட ஆலயங்களில் சரிவர பராமரிப்பு இல்லாத மாதிரி செஞ்சிடுறான். திருத்தொண்டினை செய்கிறதுக்கு யார் அன்பர்கள் வராங்களோ அவங்களுக்கு இடையூறும் தொந்தரவும் செய்கிறான். சந்தன கட்டை கிடைக்காம செஞ்சிடுறான். ஏன்னா அவன் தானே அரசாட்சியில் இருக்கான், அவனுடைய சொல் தானே செயலாகும் அங்கே. அதனால் எங்கேயுமே சந்தன கட்டை கிடைக்காம போயிடுது. மூர்த்தி நாயனார் ரொம்ப மனசு வருத்தமாயிடுறாரு. இதுதான் அவருக்கு வழிபாடாக இருந்தது. எங்கே தேடியும் கிடைக்கல அவருக்கு சந்தன கட்டைகள்.
ஒரு நாள் ரொம்ப மனசு ஆழ்ந்த வருத்தத்தில் இருக்கும்போது அந்த சந்தனம் தேய்க்கிற கல்லை பார்க்குறாரு. காஞ்சி போயிருக்கு, சந்தனம் இருந்த சுவடு கூட இல்லை. அவர் மனசுல ஒரு உறுதி வந்தது, சந்தன கட்டை தானே நீ தடை பண்ண முடியும், சந்தனம் மறைச்சு கொடுக்குற என் கைகளை உன்னால் தடை பண்ண முடியாது இல்லையா, என் கையையே நான் இழைக்கிறேன் கல்லில் வச்சுன்னு இழைச்சாரு. பரமன் பொறுத்துக்குவாரா? அசரீரி வாக்கா சொல்றாரு, உன்னுடைய கஷ்டம் இன்னையோட தீர்ந்தது. ராஜா மீளா துயரில் போயிடுவான், மாலாத நரகத்துக்கு போயிடுவான், நீ வருத்தப்படாத, உன்னுடைய ஆட்சி நடக்கும், நீ வருத்தப்படாமல் போய் தூங்குன்னு அவர் ஒரு நல்ல வாக்கு சொல்றாரு. இவர் இறைவனுடைய கருணையை வியந்து எண்ணி படுக்க போயிடுறாரு. மறுநாள் காலையில் முரசு அறையிறாங்க நகர வீதிகளில், ராஜா இறந்துட்டான் அப்படின்னு. அவனுக்கு அரச வாரிசு கிடையாது, மக்கள் செல்வம் கிடையாது அவனுக்கு. அப்போ அமைச்சர்கள்லாம் எல்லாம் கூடி கலந்து ஆலோசிக்கிறாங்க. ஏன்னா அமைச்சர் இல்லாத நாடோ இல்லை அரசன் இல்லாத தலைவன் இல்லாத நாடு நன்றாக இருக்காது அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி என்ன பண்ணுறது, ஒரு பட்டத்து யானையை அலங்கரிக்கிறாங்க. அதனுடைய கண்ணை கட்டிடுவாங்க. அதனுடைய தும்பிக்கையில் ஒரு மலர் மாலையை கொடுப்பாங்க. நகர ஊர்வலத்துக்கு அதை அழைச்சிட்டு போயிடுவாங்க. அந்த யானை தான், பட்டத்து யானை தான் தேர்ந்தெடுக்கும் ராஜாவை, இதுக்கு மேலே அரசாளக்கூடிய ராஜாவை. எல்லாம் ஆலோசித்து இந்த முடிவு எடுத்துடுறாங்க. மூர்த்தி நாயனார் சொக்கநாதர் ஆட்சி புரியும் திருத்தலத்துக்கு வராரு. அந்த கோவில் பிரகாரத்தில் இறைவனையே நினச்சிக்கிட்டு அமர்ந்திருக்காரு. பட்டத்து யானை வலம் வருது நகரத்தில். மூர்த்தி நாயனாரை மிகச்சரியாக எடுத்து தும்பிக்கையில் எடுத்து முதுகில் வச்சுக்குது. கொண்டுட்டு வந்து அரண்மனை வாயில்ல நிற்க வைக்குது. மங்கள வாழ்த்தொலி முழங்குது. மறையவர்களோட வேதங்களும் இணையுது. அவரை ராஜாவா தேர்ந்தெடுச்சிருச்சு யானை. இதன் மூலம் நாம் என்ன தெரிஞ்சுக்கலாம்? இறைவன் சொன்ன வாக்கு, இதுக்கு மேலே இந்த மதுரை மாநகரை நீ தான் ஆட்சி புரிவான்னு சொன்னார். அவர் ஒரு நிபந்தனை கொடுத்தாரு அமைச்சர்களுக்கு. திருநீறு தான் எனக்கு கலச அபிஷேகம். ஏன்னா ஒரு ராஜாவை பதவி அமர்த்தணும்னு சொன்னால் அவங்களுக்கு கலசத்தில் அபிஷேகமாக ஊற்றுவாங்க கலச நீரை. எனக்கு திருநீறு அபிஷேகம், ருத்ராட்சம் தான் எனக்கு அணிகலன். அப்போ திருமுடியா என்ன? கிரீடம் சூட்டணும் இல்லையா ராஜானா? சடைமுடி, சிவ சின்னங்கள் இதெல்லாம், இதோட தான் நான் ஆட்சி புரிவேன்னு அவர் உறுதியாக நின்னார்.
எவ்வளோ பெரிய சிவநேச செம்மல் இவர். சிவ சின்னத்தோடு ஆட்சி புரியக்கூடிய அருமையான உயர்ந்த தகுதியை ஆண்டவன் அவருக்கு கொடுத்தாரு. சந்தனம் தேய்க்கிற தொண்டு, இந்த திருத்தொண்டின் மூலமா அவர் அரச பதவி அடைஞ்சாரு. அதல்ல சிறப்பு, சிவ சின்னத்தோடு ஆட்சி புரிஞ்சார். அதனால்தான் பாடுறாரு திருத்தொண்ட தொகையில சுந்தரமூர்த்தி நாயனார், மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன்னு பாடுறாரு. எவ்வளோ பெரிய சிறப்பு. 63 நாயன்மார்களில் சேக்கிழார் பெருமான் பெரிய புராணத்துல இவருடைய உயர்ந்த நிலையை அழகா சித்தரிச்சு பாடுறாரு. நாமும் வணங்கலாமே மூர்த்தி நாயனாரோட கீர்த்தியை. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா.